ட்ரேடிங்கில் ஏன் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியல? என்னுடைய நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்க, என்னை பின்னாடி வந்து பேசுகிறவங்க, கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுறவனுங்க, இல்லை எரிஞ்சு வயித்தெரிச்சல சாவறவனுங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துக்கிறேன். 2020லேருந்து 2025 வரையும் பின்னாடி சுற்றிட்டு இருக்கானுங்க. என்னுடைய கமெண்ட்ஸ் பண்ணுறதோ, என்னை ப்ளைம் பண்ணுறதோ, என்னை பற்றி வீடியோ பண்ணுறதோ, நான் சொல்கிறேன், என்னை பற்றி வீடியோ போடுங்க, தயவுசெய்து நான் சொல்கிறேன். நல்ல பெரிய கிரியேட்டர்கிட்ட போயிட்டு என்னை பற்றி வீடியோ போடுங்க, கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சேரணும். அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் என்னுடைய பாசிட்டிவ், உங்களுடைய நெகட்டிவ் எண்ணம் என்னுடைய பாசிட்டிவ் நான் மாற்றிக்குவேன். நீங்கள் வீடியோ போடணும், அதனால ரீச் ஆகணும், அந்த இடத்துல என்னுடைய வீடியோஸ் வந்து பாப்புலர் ஆகணும். என் மேலே பண்ண ஃபோக்கஸை நீங்கள் லர்னிங் மேலே பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருப்பீங்க. எவ்வளோ சொல்லும் போது எவ்வளோ இன்பமாக இருக்குது. நீங்கள் வயிற்றுச்சல பட்டு பட்டு லாஸ்ட் வரையுமே எப்படி இருக்கீங்க? ஒரு குற்ற உணர்வோடு இருக்கீங்க. ஜெயிக்கவே முடியல, அவன் மட்டும் எப்படி ஜெயிக்கிறான், நம்மளால ஜெயிக்கவே முடியல. எஃபெக்ட் போடணும் ப்ரோ, அதுதான் வாழ்க்கையின் ரகசியம்.